நேற்று நரேந்திர மோடி அவர்களுடைய பதவியேற்பு விழாவில் நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் பங்கேற்றிருந்தாங்க. அங்கு நடந்த ஒரு சம்பவம் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தலைவர் வந்து டெல்லிக்கு நேற்று நரேந்திர மோடி அவர்களுடைய பதவியேற்பு விழாவில் பங்கேற்பதற்காக போயிருந்தாங்க. அந்த பதவியேற்பு விழாவுக்கு தலைவர் போன உடனே பார்த்திங்கன்னா அங்கே தலைவருக்கு உற்சாக வரவேற்பு கிடைச்சிது. தலைவர் வந்து அவரோட மனைவியான லதா Rajinikanth அவர்களையும் கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. அந்த விழாவுக்கு வந்து வெங்கையா நாயுடு அவர்களும் வந்திருந்தாங்க. தலைவரை பார்த்தவுடன் அவர் வந்து அக்கறையாக நலம் விசாரித்தார். தலைவரும் அவர்கிட்ட நலம் விசாரித்தார். அதன் பிறகு இன்னொரு பிஜேபியோட முக்கிய தலைவரும் கூட தலைவர் Rajinikanth அவர்களை நலம் விசாரித்தாங்க. அங்கேயும் கூட தலைவர் Rajinikanth அவர்களை பார்த்தவுடன் தலைவர் கூட புகைப்படம் எடுக்கணும் அப்படின்னு சில பேர் வந்து செல்ஃபோனில் தலைவர் கூட செல்ஃபியெல்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. இது எல்லாத்துக்கும் மேலே தலைவரோட என்ட்ரி ஆகும்போது லைவில் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்திய திரையுலகின் Superstar Rajinikanth அவர்கள் வந்திருக்காங்க, தலைவர் வந்து மாசா என்ட்ரி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத லைவ்லேயே சொல்லிட்டு இருந்தாங்க.
दक्षिण भारतीय फिल्मों के Superstar Rajinikanth भी इस ऐतिहासिक समारोह में शामिल।
ஸோ இதுதான் சூப்பர் ஸ்டாருடைய பவர். இங்கே நிறைய பேர் வந்து நாங்கள் தான் Superstar அப்படின்னு அவங்களே சொல்லிக்கிட்டாலும் எல்லாமே, அதாவது ஒட்டுமொத்த இந்தியாவுமே சொல்கிறது நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களை தான்.